வடையோட சவுண்டு கேளுங்க, எப்படி சூப்பராக இருக்கு இல்லையா? அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப கிறிஸ்பியாக, அதிக அளவில் எண்ணெயெல்லாம் குடிச்சிக்காது. நல்லா இருக்கும் வடை, சூப்பராக இருக்கும்.
Welcome to Suju's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரமலான் வந்தாச்சு இல்லையா? அப்போ என்ன செய்வோம்? வடை செய்வோம் இல்லையா? அப்போ வடை எப்படி செய்கிறது எப்படி செய்யறது எல்லா வடையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ வாங்க, நம்ம ரொம்ப சூப்பரான, நல்லா கிறிஸ்பியான, சாஃப்டான, எண்ணெய் குடிக்காத வடை எப்படி டேஸ்டியாக செய்கிறது அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்காக நான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவு வெள்ளை உளுந்தை எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ உளுந்து நமக்கு ரெடியாக இருக்குது இல்லையா? அடுத்ததான் ஒரு கப் அளவு உளுந்துக்கு கரெக்டாக கால் கப் அளவுக்கு பச்சரிசி, ரேஷன் கடை பச்சரிசியை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு லைட்டாக ஒரு காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி விரிச்சு விட்டு வச்சிருக்கேங்க. லைட்டாக ட்ரை ஆனால் மட்டும் போதும், நல்லா காய வேண்டிய அவசியம் இல்லை. ஃபேன் காற்று கீழே காய வச்சாலே போதுங்க. ரொம்பலாம் காய விட்டுறாதீங்க, அப்புறம் முறு முறுன்னு ஆயிடும். அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது. லைட்டாக ஈரப்பதத்தோடு தான் நம்ம மாவாக்க போகிறோம். அடுத்ததான் வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கேங்க. அடுத்ததான் பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, பச்சை மிளகாயையும் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், ரொம்ப சேர்க்கலை, கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கேங்க. மல்லி இலையும் கருவேப்பிலையும் எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா வந்து துணியில தொடச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நறுக்காதீங்க, நம்ம வந்து மாவு ஒரு சேர்க்கும் போது நம்ம நறுக்கிக்கலாம், அப்போ தான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வடைக்கு மாவு அரைச்சிடலாங்க. நான் இன்னைக்கு ஒரு கப் அளவு உளுந்து எடுத்துருக்கேன் இல்லையா, அதுக்கு கரெக்டாக ஒரு கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு இதை என்ன செய்றீங்கன்னா, நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. பாருங்க மாவு எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ முக்கியமான ஒரு டிப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வடை மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து உளுந்து அரைச்சி முடிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஐந்து விரல்களால் நல்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நல்ல வடை சாஃப்டாக கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு எண்ணெய் ரொம்ப குடிக்காமல் இருக்கும். இந்த அளவுக்கு அடித்த பிறகு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து அரிசியை லைட்டாக ட்ரை ஆக்கியிருக்கோம் இல்லையா, அதை வந்து என்ன செய்றீங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேணாம், லைட்டாக கொர கொரப்பாக எடுத்துக்கோங்க. லேசாக அந்த ரவை பதம் இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ முக்கியமான ஒரு டிப் சொல்ல போகிறேங்க. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். சின்ன வெங்காயத்தை நம்ம நறுக்கி வச்ச பிறகு அதை அப்படி டைரெக்டாக மாவுல சேர்க்காம இந்த மாதிரி புழிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக வெளியாயிருங்க. வெளியாகும் போது என்ன ஆகும்னா நமக்கு மாவு ரொம்ப தண்ணி ஆகாமல் நல்லா கெட்டியாக இருக்கும். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு டிப்புங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இது வரைக்கும் இந்த டிப் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம உளுந்து மாவுல உப்பு சேர்த்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இது கூட நம்ம நறுக்கின வெங்காயம், நறுக்கி பிழிஞ்ச வெங்காயம் சரிங்களா. அடுத்ததான் வந்து நறுக்கின பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை, இது கூடவே கொஞ்சமாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூட இடித்த மிளகு, அது அப்பவுமே எடுத்து கொஞ்சமாக எடுத்து இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துட்டோம் சரிங்களா, அதனால் உப்பு சேர்க்காதீங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க, நல்லா அடிச்சு விட்டு கலந்து விடுங்க.
இந்த மாதிரி கலந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. எல்லா மாவையுமே சேர்த்துடலாங்க. அப்போ தான் பதம் கரெக்டாக இருக்கும், நமக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் வரும். இந்த அளவுக்கு பதத்துக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து அடுத்ததாக இது என்ன செய்ய போகிறோம்னா வடை சுட போகிறோம், சரிங்களா? எண்ணெய் காய வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதோட என்ன செய்றீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை எடுத்து அழகாக வடை நடுசில் லைட்டாக குழி மாதிரி போட்டு வடை சுட்டுற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு மொறு மொறுன்னு எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான அட்டகாசமான மெது வடை பெர்ஃபெக்டாக தயாராகிடும். நான் சொன்னேன் இல்லையா, அரிசி மாவை ரொம்ப திரிக்காமல் லைட்டாக ரவை பதத்துக்கு இருக்கணும்ட்டு. என்ன காரணம்னா அப்போ தான் அந்த வடைக்கு மேலே லைட்டாக அந்த பார்த்தீங்களா லைட் லைட்டாக புள்ளி புள்ளியாக இருக்குது இல்லை, அது எல்லாமே நம்ம சேர்த்த அரிசி மாவு தாங்க. அதுதான் நல்லா அழகாக நீ முழிச்சு முழிச்சிட்டு கிடக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு.
வடையோட சவுண்டு கேளுங்க, எப்படி சூப்பராக இருக்கு இல்லையா? அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப கிறிஸ்பியாக அதிக அளவில் எண்ணெயெலாம் குடிச்சிக்காது, நல்லா இருக்கும் வடை, சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான வடையை ரெடி பண்ணி சாப்பிடுங்க.